சிறந்த தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு UPU வழியாக மலாயா பல்கலைக்கழகத்தில் 15,000 ரிங்கிட் கட்டணத்தில் MBBS பட்டப்படிப்புக்கு இடம் கொடுக்காமல் சத்து முறையின் கீழ் 5 லட்சம் ரிங்கிட் கட்டணத்தில் இடம் வழங்குவதா? மலேசிய சீன சங்கமான மாசிசாவின் தலைவர் டத்தோஸ்ரீ we கா சியோங் அவ்வாறு காட்டமாக கேட்டுள்ளார். சத்து முறை குறித்து முன்னதாக தாம் கேள்வி எழுப்பியது குறித்து மலாயா பல்கலைக்கழக துணை வேந்தர் பதிலறிக்கை விட்டிருந்தது தொடர்பில் we கா சியோங் வீடியோ ஒன்றில் அவ்வாறு கேட்டுள்ளார். STPM தேர்வில் முழு மதிப்பெண்களான 4 PNKK புள்ளிகளை பெற்ற மாணவர்கள் UPU வழியாக MBBS மருத்துவ பட்டப்படிப்புக்கு விண்ணப்பித்து அது நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் திடீரென லட்சக்கணக்கில் பணம் கட்டி சத்து முறையின் கீழ் அதே MBBS இடம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இதற்கான ஆதாரங்கள் என்னிடம் உள்ளன. பல்கலைக்கழகம் இதனை மறுக்க முடியுமா என we கா சியோங் கேட்டுள்ளார். நான் கொடுத்த தரவுகள் முழுமையானவை அல்ல என சொல்லும் துணைவேந்தர் முழுமையான தரவுகளை வெளியிடட்டுமே என we கா சியோங் கூறியிருக்கின்றார். மலாயா பல்கலைக்கழக ஆண்டறிக்கையின் அடிப்படையில்தான் புள்ளி விவரங்களை கூறியதாக தெரிவித்த we கா சியோங் நாடாளுமன்றத்தில் உயர்கல்வி அமைச்சு கொடுத்த பதிலையும் சுட்டிக்காட்டியுள்ளார். UPUவோ சத்துவோ எதுவாக இருந்தாலும் மெரிட் எனப்படும் தகுதி அடிப்படையில்தான் அவை மேற்கொள்ளப்படுவதாக துணைவேந்தர் சொல்கிறார். ஆக என்னுடைய கேள்வியும் மக்களுடைய கேள்வியும் என்னவென்றால், UPUவும் சத்துவும் மெரிட் அடிப்படையில்தான் என்றால் ஒரே பல்கலைக்கழகத்திற்கு எதற்கு இருவேறு ஆள் சேர்ப்பு முறைகள் என we கா சியோங் கேட்டிருக்கின்றார். இந்த சத்து முறையில் கடந்த ஆண்டு 3 லட்சம் ரிங்கிட் வரை கட்டணமாக வசூலிக்கப்பட்டது. இவ்வாண்டு அது 5 லட்சம் ரிங்கிட்டை எட்டியுள்ளது. கட்டணத்தில் ஏன் இந்த கணிசமான உயர்வு என மலாயா பல்கலைக்கழகம் விளக்குமா? ஆக UPU வழியாக இடம் கிடைக்காத மாணவர்கள் சத்து முறையின் கீழ் பணம் கட்டி பட்டப்படிப்புக்கான வாய்ப்பை பெறுகிறார்கள் என்பது உண்மையா இல்லையா என்பதை மக்களுக்கு விளக்குமாறு மலாயா பல்கலைக்கழக நிர்வாகத்துக்கு we கா சியோங் சவால் விடுத்துள்ளார்.
IS தீவிரவாத சித்தாந்தத்தை கொண்ட வங்காளதேச பிரஜைகள் சிலர் தீவிரவாத இயக்கத்தில் ஈடுபட்ட சந்தேகத்தின் பேரில் 2012ஆம் ஆண்டின் சுஸ்மா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசார் மேற்கொண்ட விசாரணையை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தேசிய போலீஸ் படை தலைவரான டத்தோஸ்ரீ முகமது காலித் இஸ்மாயில் தெரிவித்தார். சிலர் சோஸ்மா சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். எஞ்சியோர் நாட்டில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். இன்றும் சிலர் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக புக்கிட் அமானில் குற்ற புலனாய்வுத் துறையில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டபோது முகமது காலித் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். எனினும் இது தொடர்பான மேல் விவரங்கள் நாளை அல்லது நாளை மறுநாள் நடைபெறும் ஊடகவியலாளர் சந்திப்பில் விளக்கம் அளிக்கப்படும் என அவர் கூறினார்.
IS தீவிரவாத சித்தாந்தத்தின் அடிப்படையிலான தீவிரவாத இயக்கத்தில் சம்பந்தப்பட்ட சந்தேகத்தின் பேரில் 36 வங்காளதேச ஆடவர்கள் கடந்த ஏப்ரல் மாதம் முதல் நடைபெற்ற பெரிய அளவிலான நடவடிக்கையில் கைது செய்யப்பட்டதாக ஊடகங்களில் தகவல் வெளியானது. ஏப்ரல் 24ஆம் தேதி சிலாங்கூர் மற்றும் ஜொஹூரில் 3 கட்டமாக கைது நடவடிக்கை தொடங்கியதாக உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்ததாக தகவல் வெளியாகியது. எனினும் இந்த தீவிரவாத இயக்கத்தில் மலேசியர்கள் எவரும் இணையவில்லை என்பதையும் சைஃபுடின் நேற்று உறுதிப்படுத்தினார்.
பினாங்கில உங்களுக்காக 9ல இருந்து 13 ஜூலை வரைக்கும் 100க்கும் அதிகமான most favourite and delicious food festival நடத்துறோம். வரீங்களா? லஞ்ச் டின்னர் அங்கேயே ஃபைன் டைன் பண்ணலாம். குனாஃபா, பானிபூரி, பிரியாணி, சீஸ் நாச்சோஸ், ரகம் ரகமாய் உணவுகள், wedding collections, saree collections, ladies boutique and designer collection, லட்சக்கணக்கான ஐட்டம்ஸ் கொட்டி கிடக்குது. The best part is 80% வரை டிஸ்கவுண்ட். நம்ம கலர்ஸ் ஆஃப் இந்தியா தான் கொண்டு வராங்க. Northern International Indian Expo, Aeon Big, Seberang Jaya, பினாங்கில.
நாளை முதல் வாகன நுழைவு அனுமதி VEP இல்லாமல் மலேசியாவிற்குள் நுழையும் சிங்கப்பூர் வாகனங்களுக்கு 300 ரிங்கேட் அபராதம் விதிக்கப்பட உள்ளது. மலேசிய சாலை போக்குவரத்து சட்டத்தின் அடிப்படையில் வெளிநாட்டில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் செல்லுபடியாகும் அனுமதி இல்லாமல் மலேசியாவிற்குள் நுழைவது சட்டப்படி குற்றமாகும். கடந்த ஜூன் 4ஆம் தேதியன்று போக்குவரத்து துறை அமைச்சர் அந்தோனி லோக் VEP அமலாக்கம் எல்லை தாண்டிய போக்குவரத்தை நிர்வகிப்பதற்கு மட்டுமல்லாமல் வெளிநாட்டு வாகனங்கள் மீதான போக்குவரத்து சட்டங்களை மேம்படுத்துவதற்கு வழிவகுக்கும் என்றும் கூறியுள்ளார். இந்த அமலாக்கத்திற்கு இணங்க மறுக்கும் நபர்களுக்கு அபராதம் மட்டுமல்லாமல் VEP புதுப்பிக்கும் வரை அவர்களின் வாகனம் மலேசியாவை விட்டு வெளியேற தடை விதிக்கப்படலாம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜொகூர் கோஸ்வே மற்றும் இரண்டாவது சாலை வழியாக மலேசியாவிற்குள் நுழையும் அனைத்து வெளிநாட்டு வாகனங்களும் கீழ்காணும் அகப்பக்கத்தில் பதிவு செய்ய வேண்டும் எனவும் 5 ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும் ரேடியோ அதிர்வெண் அடையாள RFID VEP ஸ்டிக்கருக்கு 10 ரிங்கேட் கட்டணமும் ஒவ்வொரு நுழைவுக்கும் 20 ரிங்கேட் சாலை கட்டணமும் செலுத்த வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கடந்த ஆண்டு அக்டோபர் முதல் VEP அமைப்பு கட்டம் கட்டமாக செயல்படுத்தப்பட்டுள்ளதால் இந்த அமலாக்கம் மக்களுக்கு புதிதல்ல என்று போக்குவரத்து அமைச்சு அறிவித்துள்ளது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சுபாங் ஜெயா. கெட் ரெடி. 2ல இருந்து 6 ஜூலை வரைக்கும் ஏயான் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கூர்ல 100 விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is 80% வரை discount. Get ready for mega shopping expo.
14 நாட்கள் காலக்கெடுவிற்குள் கட்டப்படாமல் இருக்கும் சம்மன்களை செலுத்த தவறினால் விரைவு பேருந்துகள் மற்றும் வணிகப் பொருட்களை ஏந்தி செல்லும் வாகனங்களின் உரிமையாளர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சாலை போக்குவரத்து துறை கடுமையாக எச்சரித்துள்ளது. ஜூலை 8ஆம் தேதி காலக்கெடு முடிவடைந்த பிறகும் சம்மன்களை செலுத்தாத நபர்கள் மீது அமலாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் வாகனங்கள் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டு சாலைகளில் பயணம் செய்வதற்கு தடை விதிக்கப்படும் என்றும் சாலை போக்குவரத்து துறை இயக்குநர் ஜெனரல் டத்தோ ஏடி ஃபட்லி ரம்லி கூறியுள்ளார். ஜேபிஜேவின் தற்போதைய புள்ளி விவரத்தின்படி பேருந்து மற்றும் வாகன நிறுவன உரிமையாளர்கள் சம்மன்களை தொடர்ந்து செலுத்தி வருகின்றனர் என்று போக்குவரத்து அமைச்சர் ஆந்தனி லா குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் வழங்கப்பட்ட சம்மன்களின் எண்ணிக்கை தங்கள் பதிவுகளுடன் பொருந்தவில்லை என்று கருதும் பொதுமக்கள் உடனடியாக அருகாமையில் உள்ள ஜேபிஜே அலுவலகங்களை அணுகலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆசியாவில் கேபின் எனப்படும் விமானத்தின் பயணிகள் அமர்ந்திருக்கும் பகுதியில் நடைபெறும் திருட்டு சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. மலேசியாவில் மட்டும் கடந்த ஆண்டின் முதல் 10 மாதங்களில் விமானங்களில் 146 திருட்டு சம்பவங்கள் நடந்துள்ளன. டிரான்சிட் எனப்படும் குறுகிய தூரத்தில் தரையிறங்கும் திட்டமிடப்பட்ட திருட்டு கும்பல் பயணிகளின் பொருட்களை திருடி வருவதாக சந்தேகிக்கப்படுகிறது. இந்த கும்பல் பயணிகளின் உடைமைகளை திருட குறுகிய தூர விமானங்களில் ஏறுகிறார்கள். மிக மோசமாக பாதிக்கப்பட்ட இடங்களில் ஒன்று ஹாங்காங் ஆகும். 2024ஆம் ஆண்டின் முதல் 10 மாதங்களில் 4.32 மில்லியன் ஹாங்காங் டாலர், அதாவது 2.33 மில்லியன் ரிங்கேட் மதிப்புள்ள பொருட்களை உள்ளடக்கிய 169 விமான திருட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக சிங்கப்பூர் விமான நிலையத்தின் போலீஸ் பிரிவின் கொமாண்டர் துணை கமிஷனர் மாலதி தெரிவித்துள்ளார். விமானங்களின் உள்ளே திருடும் கும்பலின் உறுப்பினர்கள் வழக்கமாக ஜோடிகளாக செயல்படுவதால் அவர்களை கண்டறிவது சிரமமாக உள்ளது. சாங்கி விமான நிலையத்திற்கு வந்ததும் சிங்கப்பூரில் இருந்து வெளியேறும் விமானங்களில் ஏறுகிறார்கள். அவர்கள் பயணிகளுக்கு சொந்தமான சிறிய அளவிலான பணத்தையும் 1 அல்லது 2 பண அட்டைகளை மட்டுமே திருடுகின்றனர். எளிதாக கண்டுபிடிக்க முடியும் என்பதால் அவர்கள் பயணிகளின் முழு பணப்பையையும் திருடுவதில்லை. மேலும் அதிகாரிகள் செயல்பட குறுகிய நேரம் மட்டுமே இருப்பதால் விரைவான புகார் கிடைத்தால்தான் எங்களது அதிகாரிகள் சந்தேக நபர்களை விரைவாக கண்டுபிடித்து அடுத்த விமானத்தில் ஏறுவதற்கு முன்பு அவர்களை இடைமறைக்க முடியும் என மாலதி சுட்டிக்காட்டினார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கடந்த சனிக்கிழமையன்று புலாவ் பர்ஹந்தியான் தீவில் படகு கவிழ்ந்து 3 பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு அலட்சியமும் சட்டத்திட்டங்களை பின்பற்றாததே முக்கிய காரணம் என்று சாடியுள்ளார் செனட்டர் டாக்டர் RA Lingeswaran. இச்சம்பவத்தில் உயிரிழந்த ஆறுமுகம் சதிவேலு மற்றும் அவரது மகள் சர்விகா ஆறுமுகம் ஆகியோரின் இறுதி சடங்கில் பினாங்கு மஇகா தலைவர் டத்தோ தினகரன் மற்றும் செனட்டர் லிங்கேஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். படகில் இருந்த அனைத்து பயணிகளுக்கும் படகு ஓட்டுநர் லைஃப் ஜாக்கெட்டுகள் வழங்கவில்லை என்றும், இன்னும் சிறிது நேரத்தில் சென்றடைய வேண்டிய இடத்தை நெருங்கிவிட்டதால் ஜாக்கெட்டுகள் தேவையில்லை என்றும் ஓட்டுநர் அலட்சியமாக பதிலளித்ததாக பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முழுமையான விசாரணையை நடத்த வேண்டும் என்றும், புலா பெர்ஹந்தியானுக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளை ஏற்றி செல்லும் அனைத்து படகுகளும் உரிமங்களை கொண்டிருக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். கடுமையான பாதுகாப்பு விதிமுறைகளை பின்பற்றுவதோடு படகு ஓட்டுநர்கள் சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு சோதனைகளுக்கு உட்படுத்தப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் லிங்கேஸ்வரன் கூறியுள்ளார். இனிவரும் காலங்களில் இத்தகைய சம்பவங்கள் நடக்காமல் இருக்க சம்பந்தப்பட்ட தரப்பினர்கள் முன்கூட்டியே செயல்பட வேண்டும் என்றும், அலட்சிய போக்கினால் இனி எந்த உயிர்களும் இழக்கப்படக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தினார். வியட்நாமில் 15 வயது சிறுமி ஒருவர் பருக்களை பிழிந்து அங்கீகரிக்கப்படாத வீட்டு வைத்தியங்களை பயன்படுத்தியதால் பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. முகப்பருக்களை பிழிந்தெடுத்து அங்கீகரிக்கப்படாத கிரீமை பயன்படுத்தியதால் பருக்காயங்களின் வழியாக கிரீமில் இருந்த பாக்டீரியா பாதிக்கப்பட்டவரின் உடலில் அதிவேகமாக பரவி அவரது மூளை மற்றும் நுரையீரலை சேதப்படுத்தி அப்பெண்ணுக்கு மரணத்தை விளைவித்துள்ளது. உடனடி சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் பாதிக்கப்பட்டவரை காப்பாற்ற இயலவில்லை என்று உள்ளூர் மருத்துவத்துறை விளக்கமளித்துள்ளது. மேலும் தனிப்பட்ட சுகாதாரத்தை பேணவும், கைகளால் முகத்தை தொடுவதை தவிர்க்கவும், தெரியாத தோற்றம் அல்லது உள்ளடக்கம் கொண்ட முகப்பரு சிகிச்சை பொருட்களை பயன்படுத்த வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.